இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வைத்திகுப்பம் மீனவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல், தூண்டில் வளைவு அமைத்து தர கோரிக்கை. காவலரை தாக்கிய ரவுடிகள் கைது, போலீசார் பிடிக்க சென்றபோது தவறி விழுந்ததில் கால் முறிவு. புதுச்சேரியில் வெளுத்து வாங்கிய கனமழை, தாழ்வான பகுதிகளில் தேங்கிய மழைநீர். புதுச்சேரியில் தலைமை காவலரை தாக்கிய ரவுடி சகோதரர்களை போலீசார் பிடிக்க சென்றபோது அவர்கள் தப்பிக்க முயன்று இருசக்கர வாகனத்தில் இருந்து அருகே இருந்த பள்ளத்தில் விழுந்ததில் கை மற்றும் கால்களில் முறிவு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். புதுச்சேரி காவல்துறையில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் தலைமை காவலராக பணியாற்றி வருபவர் தர்மாபுரியை சேர்ந்த வசந்த். இவர் நேற்று முன்தினம் காலை ஊசுடு தொகுதிக்குட்பட்ட அம்மா நகர் பகுதியை சேர்ந்த ரவுடி சதீஷ் மற்றும் அவரது தம்பி பிரதீப்பை ஒரு வழக்கு விசாரணைக்காக அழைப்பதற்கு அவரது வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது அங்கிருந்த சதீஷ் வர மறுத்துள்ளார். இதனால் காவலர் வசந்திற்கும் சதீஷிற்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து வசந்த் தனது சக காவலர்களை சம்பவ இடத்திற்கு வர சொல்லிவிட்டு சதீஷை வலுக்கட்டாயமாக காவல் நிலையம் அழைத்து செல்ல முற்பட்ட போது சதீஷின் தம்பிகளான பிரதீப் மற்றும் சீரார் வசந்தை குக்கர் மூடி மற்றும் கற்களால் கடுமையாக கொலைவெறி தாக்குதல் நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளனர். இதில் அங்கேயே ரத்த வெள்ளத்தில் சரிந்த வசந்தை அங்கு வந்த காவலர்கள் மீட்டு ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்துள்ளனர். மேலும் அவருக்கு தலையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரை மேல் சிகிச்சைக்காக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனை அழைத்து செல்ல உள்ளனர். மேலும் அவர் சிகிச்சைக்கான செலவை துறையே ஏற்கும் என உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நேற்று காவலர்களை தாக்கிய ரவுடி சகோதரர்களான சதீஷ் மற்றும் பிரதீப்பை பெரம்பையில் பதுங்கியிருந்த போது அவர்களை போலீசார் பிடிக்க சென்ற போது போலீசாரை கண்டவுடன் அவர்கள் இருசக்கர வாகனத்தில் தப்பித்து செல்ல முயன்ற போது அவர்கள் பள்ளத்தில் விழுந்ததில் சதீஷிற்கு கை மற்றும் காலிலும் பிரதீப்பிற்கு இடது காலிலும் முறிவு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவர்கள் இருவரையும் புதுச்சேரி கதிர்காமம் மருத்துவமனையில் போலீசார் சிகிச்சைக்கு அனுமதித்துள்ளனர். மேலும் காவலரை சதீஷுடன் சேர்ந்து அவரது மனைவி ராஜேஸ்வரியும் தம்பியான சீராரும் காவலரை தாக்கியது விசாரணையில் தெரிய வந்துள்ளதை அடுத்து தலைமறைவாக உள்ள அவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் நேற்றிரவு பெய்த கனமழை காரணமாக தற்காலிக பேருந்து நிலையம் சேரும் சகதியுமாக உள்ளதால் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். புதுச்சேரியில் நேற்றிரவு சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. இதன் காரணமாக நகரின் பல்வேறு சாலைகள் மற்றும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. இதனிடையே கனமழை காரணமாக புதுச்சேரி கடலூர் சாலையில் அமைந்துள்ள தற்காலிக பேருந்து நிலையத்தில் மழைநீர் தேங்கி சேரும் சகதியுமாக உள்ளது.
இதனால் பேருந்து நிலையத்திற்கு வரக்கூடிய பொதுமக்கள் மற்றும் உள்ளூர் வெளியூர் பயணிகள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி உள்ளனர். மேலும் பேருந்து நிலையத்தில் தேங்கியுள்ள தண்ணீரை வெளியேற்றி மணல் கொட்டி சரி செய்ய வேண்டும் என பொதுமக்களும் பயணிகளும் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரி வைத்திக்குப்பம் கடல் பகுதியில் தூண்டில் முள் வளைவு அமைக்க வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி வைத்திக்குப்பம் மீனவ கிராமத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மீனவர்கள் படகுகள் மூலம் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இவர்களின் படகுகள் வைத்திக்குப்பம் கடல் பகுதியில் நிறுத்தி வைக்க போதுமான வசதி இல்லாததால் அருகில் உள்ள வம்பாக்கிரபாளையம் பகுதியில் படகுகளை நிறுத்தி வைக்கின்றனர். இதனால் வைத்திக்குப்பம் மீனவர்களுக்கும் வம்பாக்கிரபாளையம் மீனவர்களுக்கும் அடிக்கடி மோதல் உருவாகிறது. மேலும் படகுகளில் உள்ள மோட்டார் என்ஜின் உள்ளிட்ட பொருட்கள் திருடு போவதாகவும் கூறப்படுகிறது. எனவே வைத்திக்குப்பம் கடற்பகுதியில் தூண்டில் முள்வளைவு அமைத்து தர வலியுறுத்தி வைத்திக்குப்பம் மீனவ கிராமத்தை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் அஜந்தா சதுக்கத்தில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த முத்தியால்பேட்டை போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்களை அப்புறப்படுத்த முயன்றனர். இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் தூண்டில் வளைவு அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து மறியலில் இருந்து கலைந்து சென்றனர். சுமார் 1 மணி நேரம் நடைபெற்ற மறியலின் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. உலகிலேயே மிக உயரமான 72 அடி உயரம் கொண்ட ஸ்ரீ மகா பிரத்யங்கரா காளி ஆலயத்தில் 24ஆம் ஆண்டு 1008 மஞ்சள் குடம் அபிஷேகம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த மொரட்டாண்டி பகுதியில் அமைந்துள்ள உலகிலேயே மிக உயரமான 72 அடி உயரம் கொண்ட ஸ்ரீ மகா பாதாள பிரத்யங்கரா காளி ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி ஆடி மாத 4ஆம் வெள்ளியை முன்னிட்டு நடைபெற்ற 24ஆம் ஆண்டு 1008 மஞ்சள் குடம் அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக மொரட்டாண்டி ஐயனார் கோவில் எல்லை பகுதியில் இருந்து ஆயிரக்கணக்கான பெண்கள் மற்றும் ஆண்கள் ஸ்ரீ மகா பிரத்யங்கரா காளிக்கு மிகவும் பிடித்தமான நீல நிற உடை அணிந்து மஞ்சள் குடம் சுமந்து வந்து பிரத்யங்கரா காளிக்கு அபிஷேகம் செய்தனர். இதில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களை சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்களின் வாழ்வில் திருமண தடை, புத்திர பாக்கியமின்மை, கடன் தொல்லை, பில்லி சூனியம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் தீரும் என்பது ஐதீகம் என கூறப்படுகிறது.
புதுச்சேரியில் மக்கள் தொகைக்கு ஏற்ப புதிய மதுபான கடைகளுக்கு அரசு அனுமதி அளித்து வருவதாகவும், புதுச்சேரியில் இருந்து அண்டை மாநிலங்களுக்கு சாராயம் கடத்தப்படுவது தடுக்கப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் 8வது நாள் கூட்டம் இன்று நடைபெற்று வருகிறது. உறுப்பினர்கள் கேள்வி பதில் நேரத்தில் புதுச்சேரியில் கோவில், மருத்துவமனை மற்றும் பள்ளிகளுக்கு அருகில் உள்ள மதுபான கடைகளை அகற்ற வேண்டும் என ஆளும் கட்சி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் கேள்விக்கு முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் பதில் அளித்து பேசுகையில், புதுச்சேரியில் புதிய மதுபான கொள்கை கொண்டு வருவதற்கு அரசு தயாராக உள்ளது. மக்கள் தொகை பெருக்கத்தினால் மக்களின் தேவைக்கு ஏற்ப புதிய மதுபான கடைகளுக்கு புதுச்சேரி அரசு அனுமதி அளிக்கிறது. புதுச்சேரிக்கு வருவாய் மதுபான கடைகள் மூலம்தான் வருகிறது. பெங்களூரில் இரவு 1 மணி வரை மதுபான கடைகள் திறக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மதுபான கடைகள் மற்றும் சாராய கடைகள் மூடினால் கள்ளச்சாராயம் பெருகும் என தெரிவித்தார். அப்போது குறுக்கிட்டு பேசிய சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு, புதுச்சேரியில் இருந்து கள்ளச்சாராயம் கடத்தப்படுவதாக குற்றம் சாட்டினார். இதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் எதிர்ப்பு தெரிவித்து சபையில் தவறான தகவல்களை பதிவிடக்கூடாது என தெரிவித்தனர். மேலும் புதுச்சேரியில் விற்கப்படும் சாராயம் தரமாகத்தான் விற்கப்பட்டு வருகிறது என தெரிவித்த முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் இருந்து சாராயம் வாங்கி செல்வதை தடுக்கப்படும் என முதலமைச்சர் தெரிவித்தார். புதுச்சேரியில் உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும், தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் அரசின் 50% இடஒதுக்கீட்டை பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அக்கட்சி நிர்வாகிகள் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை சந்தித்து மனு அளித்தனர். புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் மாநில நிர்வாகிகளுடன் ராஜ்நிவாஸ் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனை நேரில் சந்தித்து மனு ஒன்றை அளித்தனர். அதில் மத்திய நிதிக்குழுவில் லடாக் மற்றும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசங்களைப் போல் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கும் நிதி ஒதுக்கீடு அளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஜிப்மர் உள்ளிட்ட மத்திய அரசின் நிறுவனங்களில் அனைத்து வேலைவாய்ப்புகளிலும் புதுச்சேரி மாணவர்களுக்காக 25% உள்ஒதுக்கீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக மாநிலத்தில் நடைபெறாமல் உள்ள உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும். புதுச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரிகளிலும் அரசின் 50% இடங்களை பெற உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை திறந்து அத்தியாவசிய உணவுப் பொருட்களை பொது விநியோக திட்டத்தின் மூலம் மானிய விலையில் அரசு விநியோகம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.
இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதி அளித்து பல அசோசியேஷன்கள் நடத்தி வரும் பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் போட்டியில் மாஹே மெகலா ஸ்ட்ரைக்கர்ஸ் வெற்றி பெற்றது. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதி அளித்து பல அசோசியேஷன்கள் நடத்தி வரும் பிரீமியர் லீக் போட்டியில் துத்திப்பட்டு சீகம் ஸ்டேடியமில் ஆகஸ்ட் 5 முதல் 23 வரை பகல் இரவு ஆட்டமாக மின்னொலியில் நடைபெற்று வருகிறது. நேற்று நடந்த போட்டியில் வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணியும் மாஹே மெகலோ ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியும் மோதின. டாஸ் வென்ற மாஹே மெகலோ ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணியை பேட்டிங் செய்ய அழைத்தது. முதலில் ஆடிய வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணி 20 ஓவர்களில் 117 ரன்களுக்கு ஆட்டம் இழந்தது. வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணியின் பானு ஆனந்த் 43 பந்துகளில் 50 ரன்கள் அடித்தார். தொடர்ந்து ஆடிய மாஹே மெகலோ ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி 18.1 ஓவர்களில் 5 விக்கெட் இழந்து 116 ரன்கள் எடுத்திருந்த நிலையில் மழையின் காரணமாக ஆட்டம் தடைப்பட்டது. இதன் மூலம் மாஹே மெகலோ ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி 12 ரன்கள் வித்தியாசத்தில் DLS முறையில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. மாஹே மெகலோ ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியின் பாபித் அகமது 38 பந்துகளில் 42 விக்கெட்டும் எடுத்து ஆட்டநாயகன் விருது பெற்றார். தொடர்ந்து நேற்று மாலை 6:45 மணிக்கு நடக்க இருந்த Oussudu Accord Warriors Karaikal Knight Riders ஆட்டம் மழையின் காரணமாக கைவிடப்பட்டது. ஒதியம்பட்டு அருள்மிகு ஸ்ரீ உலகமுத்து மாரியம்மன் ஆலயம் கொம்பாக்கம்பேட் மற்றும் ஒதியம்பட்டு பேட் ஸ்ரீ ஏழைமுத்து மாரியம்மன் கோவில் திருவிழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சிவா பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். ஆடி மாதத்தை முன்னிட்டு தற்பொழுது புதுச்சேரியில் உள்ள பல்வேறு ஆலயங்களில் திருவிழா நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு காசி விஸ்வநாதர் நகர் அருள்மிகு ஸ்ரீ உலகமுத்து மாரியம்மன் ஆலய 7ஆம் ஆண்டு ஆடி மாத திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் காலை ஸ்ரீ உலகமுத்து மாரியம்மனுக்கு பால்குடம் வீதி உலா வந்து அம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் தீபாராதனை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல் கொம்பாக்கம்பேட் மற்றும் ஒதியம்பட்டு பேட் அருள்மிகு ஸ்ரீ ஏழைமுத்து மாரியம்மன் திருக்கோவில் செடல் மகோற்சவம் விழா நடைபெற்றது. முன்னதாக காலை அம்மனுக்கு 108 பால்குட ஊர்வலமும் அதனைத் தொடர்ந்து அபிஷேக ஆராதனை, பொங்கலிடுதல் உள்ளிட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. நடைபெற்ற இரு நிகழ்ச்சிகளிலும் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து ஆலயத்தில் நன்கொடை வழங்கினார். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் சிவாவிற்கு ஆலயத்தில் முதல் மரியாதை செய்யப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். திருக்காஞ்சி பகுதியில் எழுந்தருளியுள்ள காமாட்சி மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் திருக்காஞ்சி பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் ஆடிப்பூர பிரம்மோற்சவ விழா கடந்த மாதம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து இந்த ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் சிறப்பு பூஜைகள் செய்து மின் அலங்காரத்தில் சுவாமி திருவீதி உலா நடைபெற்று திருத்தேர் வீதி உலாவும் தொடர்ந்து வளையலணி விழாவும் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. நேற்று மாலை அம்மனுக்கு பலவித திரவியங்களால் ஆன சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பு அலங்காரத்தில் மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது.
தொடர்ந்து நடைபெற்ற காமாட்சி மீனாட்சி ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் பெருமாளுக்கு நடைபெற்ற திருக்கல்யாண வைபவத்தில் கிராம மக்கள் சார்பில் சீர்வரிசைகளுடன் பெண் அழைப்பு செய்து சிவபெருமான் மற்றும் அம்பாளுக்கு வஸ்திரம் சாத்தி மாலை மாற்றுதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்று மாங்கல்ய தாரண நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி சரவணன், ஆலய தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார், உபயதாரர்கள் ராமையன், ராமசாமி, நாகராஜன், வீரராகவன், ராஜேந்திரன், கணேசன், பொன்னுசாமி குடும்பத்தார்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் இணைந்து செய்திருந்தனர். வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள கண்ணகி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நாட்டு நலப்பணி திட்ட அறிமுக விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள கண்ணகி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நாட்டு நலப்பணி திட்ட அறிமுக விழா புதன்கிழமை அன்று நடைபெற்றது. இதற்கு பள்ளியின் பொறுப்பாசிரியர் தலைமை தாங்கினார். புதுவை மாநில திட்ட ஒருங்கிணைப்பாளர் மதிவாணன் சிறப்புரையாற்றினார். வரலாற்று விரிவுரையாளர் ரமணா வரவேற்புரை வழங்கினார். விஜயலட்சுமி வாழ்த்துரை வழங்கினார். வணிகவியல் விரிவுரையாளர் அருள் நோக்க உரையாற்றினார். பழனிவேல் நன்றி உரையாற்றினார். மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதி நினைவு தினத்தையொட்டி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தலைமையில் கலைஞரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் 6வது நினைவு தினம் புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி முத்தியால்பேட்டை மணிக்கூண்டு அருகே மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த கலைஞர் கருணாநிதியின் உருவப்படத்திற்கு திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் தொகுதி திமுக நிர்வாகிகள் எழில் அண்ணன், சௌரிராஜன், தனசேகர், ரவி, சண்முகம், வைத் சண்முகம், சுந்தர வடிவேலு, பலராமன், தங்கராசு, பாஸ்கர், பூபதி, சிவா, சந்துரு, அல்போன்ஸ், மகளிர் அணி நிர்வாகிகள் லதா, கலைவாணி, தனம், ராணியம்மாள், சுதா ஆகியோர் மற்றும் கழக உறுப்பினர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டு கலைஞரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோவிலில் ஆடிப்பூர தெப்ப உற்சவம் நேற்று நடைபெற்றது. வில்லியனூர் கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் கோவிலில் ஆடிப்பூர தேர் திருவிழா கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து 12 நாட்கள் நடைபெற்ற விழாவில் தினசரி காலை சிறப்பு அபிஷேகம், இரவு 7 மணி அளவில் அலங்கரிக்கப்பட்ட சுவாமி மாட வீதி உலா நடந்து வருகிறது. முக்கிய விழாவாக கடந்த 6ஆம் தேதி ஆடிப்பூர தேர் திருவிழா நடைபெற்றது. இதனை அடுத்து நேற்று முக்கிய நிகழ்வாக புதுச்சேரி மாநில அனைத்து மீனவர் குல மரபினர்களின் தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு மாலை கோகிலாம்பிகைக்கு சந்தன காப்பு அலங்காரம் நடந்தது. நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சி தலைவர் சிவா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக விழாவிற்கு வந்தவர்களை விழாக்குழு தலைவர் முன்னாள் MLA Ilango வரவேற்றார். ஏற்பாடுகளை கோவில் சிறப்பு அதிகாரி திருக்காமேஸ்வரன் தலைமையில் உற்சவதாரர்கள் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் கொம்யூன் வீராம்பட்டினம் அருள்மிகு செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் ஆடி பெருவிழாவை முன்னிட்டு ஒவ்வொரு ஆடி மாத கடைசி வெள்ளியில் திருத்தேரோட்டம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு ஆடி பெருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை இரண்டாம் நாள் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனை முன்னிட்டு விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி மற்றும் கணபதி ஹோமம் நடத்தப்பட்டு பூ மாலைகளுடன் அலங்கரிக்கப்பட்ட செங்கழுநீர் அம்மன் கோவில் வளாகத்தில் ஊர்வலமாக வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து ஊரின் முக்கிய வீதிகளின் வழியாக செங்கழுநீர் அம்மன் வீதி உலாவும் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அருள் பிரசாதம் வழங்கினார். முன்னதாக அவருக்கு விழா குழுவின் சார்பில் பொன்னாடை மற்றும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் உபயதாரர் கமலம்மாள், மக்கள் பாதுகாப்பு குழுவினர், திருப்பள்ளி குழுவினர், கிராம பொதுமக்கள் மற்றும் ஆலய நிர்வாக அதிகாரி சுரேஷ் மற்றும் வீராம்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து வருகின்ற 23ஆம் தேதி வரை நடைபெறும் ஆடி பெருவிழாவில் 9ஆம் நாள் திருவிழாவில் திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. புதுச்சேரி கோவிந்தசாலை கல்வே பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்காத்தம்மன் உடனுரை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். புதுச்சேரி கல்வே பங்களா கோவிந்தசாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்காத்தம்மன் உடனுரை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நேற்று இரவு ஆடிப்பூரத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மன் சிவபெருமான் ஆகியோர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்பு இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ராஜேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் பசுமை நாள் என்னும் பச்சை நிற நாள் கொண்டாடப்பட்டது. வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் மழலையர் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கான பசுமை நாள் என்னும் பச்சை நிற நாள் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு பள்ளி நிறுவனர் ராமசிவராஜன் தலைமையில் பள்ளி நிர்வாகி அஞ்சாலாட்சி முன்னிலையில் மழலையர் வகுப்பு பொறுப்பு ஆசிரியர் திவ்யா வரவேற்புரை வழங்கினார். மழலை குழந்தைகள் பச்சை நிற காய்கறிகள், பழங்கள், பறவைகள், விலங்குகள் பற்றியும் பேசினர். பச்சை கீரை வகைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. மரம் வளர்த்தலின் முக்கியத்துவமும் செடி கொடிகளை பராமரித்தல் பற்றி குழந்தைகளுக்கு விளக்கப்பட்டன. பச்சை நிறம் எவற்றை பிரதிபலிக்கின்றன என்பதை பற்றியும் குழந்தைகள் பேசினர். மேடை பச்சை நிற பொருட்களாலும் காய்கறி தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. ஆசிரியர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் பச்சை வண்ண உடை உடுத்தி சிறப்பித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பொறுப்பாசிரியர் திவ்யா, ஆசிரியர்கள் லட்சுமி, பூவிழி, வர்ஷா, அலுவலக பணியாளர்கள் சுகுணா மற்றும் விஜயலட்சுமி செய்திருந்தனர். பள்ளி முதல்வர் சாந்தி மாணவர்கள் திறன்களை பாராட்டி ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவித்தார்.
புதுச்சேரி ஈஸ்வரன் கோவில் வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் குமரன் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த விழாவில் ஈஸ்வரன் கோவில் வீதி மற்றும் காமாட்சி அம்மன் கோவில் வீதி இளைஞர்கள் மற்றும் திரௌபதி அம்மன் கோவில் 12வது தலைமுறை அறங்காவலர் குணப்பிரகாஷ் மற்றும் காமாட்சி அம்மன் கோவில் வீதி, ஈஸ்வரன் கோவில் வீதி இளைஞர்கள் மற்றும் முரளி, அன்பரசு, மோகனசுந்தரம், குணப்பிரகாஷ் ஆகியோர் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வைத்திக்குப்பம் மீனவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல், தூண்டில் வளைவு அமைத்து தர கோரிக்கை. காவலரை தாக்கிய ரவுடிகள் கைது. போலீசார் பிடிக்க சென்றபோது தவறி விழுந்ததில் கால் முறிவு. புதுச்சேரியில் வெளுத்து வாங்கிய கனமழை, தாழ்வான பகுதிகளில் தேங்கிய மழைநீர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.